லிவர் சிரோசிஸ்னா என்ன, எதனால இந்த லிவர் சிரோசிஸ் வருது சார்?
அதாவது மது, ஸ்மோக்கிங்கு அண்ட் ட்ரக்ஸ், இது எல்லாமே உடம்புல இருக்க எல்லா பாகத்தையும் பாதிக்கக்கூடிய தன்மை உள்ளது தான். அது இல்லாமல் அன்ப்ரொடெக்டட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மூலமாகவும், அதாவது ஒருத்தவங்களுக்கு இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு கூட அன்ப்ரொடெக்டடாக இருக்கும்போதும் வருது.
இப்போ அந்த ஸ்டேஜஸ் எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்பத்துலேருந்து அந்த அறிகுறி தெரியும் டாக்டர்?
ஃபஸ்ட்டு ஜாண்டிஸ், அதான் மஞ்சக்காமாலை, அது வரும். அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் தண்ணி சேரும். நடிகர்களோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப உபசமாகவும்,
பிரபல நகைச்சுவை நடிகர் இறந்ததுக்கு காரணமும் அதிக ட்ரிங்க்ஸ் பண்ணதும் அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னாங்க. மஞ்சக்காமாலையும் ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. ஸோ லிவர் வந்து வேற என்ன மாதிரியான நோயெல்லாம் பாதிக்கப்பட்டால் லிவர் அதிகமாக பாதிக்கப்படுது?
அந்த நோய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விவேக் காமெடியில் சொன்ன மாதிரி தான், இப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி பயங்கரமான மாற்றங்கள் இருக்கும். அந்த மசில்லாம் வேஸ்ட் ஆகி வெயிட்டெல்லாம் லாஸ் ஆகிருக்கும். வாந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மோஷனில் ப்ளீடிங் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
Grand Pictures பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் ஏழு முதல் திரையரங்குகளில்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக கல்லீரல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நிவாஸ் வெங்கடாச்சலபதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சார், இன்னைக்கு பிரபல நடிகர் Abhinay அவர்கள் அந்த கல்லீரல் பிரச்சனை தொடர்பாக உயிரிழந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து லிவர் சிரோசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிவர் சிரோசிஸ்னா என்ன, எதனால இந்த லிவர் சிரோசிஸ் வருது சார்?
லிவர் சிரோசிஸ்ங்கிறது ஒரு எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்துருச்சுன்னா அது வந்து மறுபடியும் அந்த லிவர் நார்மலாக வாய்ப்பு கிடையாது. அது வந்து அந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் போய் அது வந்து இந்த மாதிரி இறப்புக்கு அந்த அளவுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ இதுக்கு ஆனால் இதை வந்து எதனால் வருதுன்னு இப்போ பார்த்தோம்னா, இது வந்து மெயினாக ஆல்கஹால் இன்டேக்கு அதிக எக்ஸஸாக நம்ம ஆல்கஹால் எடுக்கும் அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது, அதுக்கப்புறம் வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு hepatitis B virus, hepatitis C வைரஸ்னு இருக்குது. அது ஒன்ஸ் நம்ம உடம்புல போயிடுச்சுன்னா அது வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இது சிரோசிஸ்னு வந்துடும். அது இல்லாமல் இப்போதைக்கு ஒரு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி ரொம்ப காமன் ஆகிடுச்சு. அந்த ஒபிசிட்டியில் இருக்கும்போது ஃபேட்டி லிவர் வருது. அந்த ஃபேட்டி லிவர் நாளடைவில் சிரோசிஸாக மாறிடுது. இதெல்லாம் மோஸ்ட் காமன் காசு. இது இல்லாமையும் நிறைய இது இருக்குது, ஜெனட்டிக்லி ப்ராப்ளம்ஸு, இல்லைன்னா ஆட்டோ இம்யூன்னு சொல்லுவாங்க அது, இல்லைன்னா காப்பர் மெட்டபாலிசமில் வந்து காப்பரை வந்து நம்ம உடம்பு வந்து மெட்டபாலைஸ் பண்ண முடியாது. அந்த டைம்லலாம் நமக்கு லிவர் ப்ராப்ளம் வருது. ஆனால் நம்ம மோஸ்ட் காமனாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த hepatitis B and C virus, அப்புறம் ஆல்கஹால், அப்புறம் ஃபேட்டி லிவர்.
இப்போ இந்த லிவர் சிரோசிஸ்ன்றது ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்றீங்கல்ல, அப்போ அந்த ஸ்டேஜஸ் எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்பத்துலேருந்து அந்த அறிகுறி தெரியும் டாக்டர்?
இது லிவர் வந்து ஒரு வைட்டல் ஆர்கன், அது இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அதே மாதிரி இது ஒரு லார்ஜஸ்ட் ஆர்கன் இந்த பாடி, நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா பெரிய ஆர்கன். இன்னொன்று வந்து இது one of the toughest organ. நீங்கள் சாதாரணமாக அது டேமேஜ் ஆகாது. நம்ம வந்து அதிகப்படியான டேமேஜ் பண்ணுற மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்லையோ இல்லை அந்த வைரஸ் லோடு அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்தால்தான் இது நடக்குது. அதே மாதிரி இது ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் அந்த லிவர் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிற டைம்லலாம் எதுவுமே தெரியாது. பேஷண்ட் வந்து எந்த சிம்டமும் இல்லாமல் நார்மலாக தான் இருப்பாங்க. அதோட வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு போன பிறகு தான் சிம்டம்ஸே வர ஆரம்பிக்கும். ஆல்மோஸ்ட் சிம்டம்ஸ் வரும்போது அந்த இர்ரிவர்சிபிள் ப்ராப்ளமாக மாறி இருந்த பிறகு தான் நமக்கு சிம்டம்ஸே வரும். அது வரைக்கும் பேஷண்ட் தெரியவே தெரியாது, எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும்போது நம்ம பெட்டர் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்க்ரீன் பண்ணி முதலே டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துக்கிறது தான் அதை ஈஸியாக ஐடென்டிஃபை ஏர்லி ஸ்டேஜில் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
சார், பொதுவாக வந்து இந்த மதுபானங்கள் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு தான் இந்த லிவர் இஷ்யூஸ் வருது அப்படின்னீங்க. இப்போ சிகரெட் அடிக்கிறவங்க இல்லை இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க அவங்களுக்குலாம் அதிகமாக பாதிப்பு இருக்குமா, இல்லை இந்த மதுபானம் மட்டும்தான் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுத்துமா?
அதாவது மது, ஸ்மோக்கிங்கு அண்ட் ட்ரக்ஸ், இது எல்லாமே உடம்புல இருக்க எல்லா பாகத்தையும் பாதிக்கக்கூடிய தன்மை உள்ளது தான். இதில் ஸ்பெசிஃபிக்காக ஆல்கஹால் பார்த்திங்கன்னா லிவரை தான் அதிகமாக பாதிக்குது. அதோட மெயினை வந்து அந்த ஆல்கஹால் உள்ளார போனோன்னா அதை மெட்டபாலைஸ் ஆகி அதை வந்து டைஜஸ்ட் பண்ணுறோம் பண்ணி அந்த லிவர் தான் எனர்ஜியாக ரிலீஸ் பண்ணுது. ஸோ மெயினாக அந்த ஆல்கஹால் வந்து லிவரை தான் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுது.
வந்து இந்த லிவர் இஷ்யூஸ்லாம் வருதுல்ல, எதன் என்னென்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுனால இந்த லிவர் இஷ்யூஸ் வருது அப்படின்னு நினைக்கிறேன்?
லிவர் இஷ்யூஸ் இப்போதைக்கு லிவர் இஷ்யூஸ் ஃபேட்டி லிவர் வந் வரனால வருது. ஃபுட்டு ரிலேட்டட் லிவர் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் வந்து இப்போதைக்கு ஃபேட்டி லிவர் தான். ஃபேட்டி லிவர் எப்போல்லாம் வருது? நம்ம வந்து குண்டாக இருக்கும்போது, உடல் பருமன் அதிகமாக இருக்கும்போது, ஒபிசிட்டி அப்படிங்கிறோம், அது ஒன்று. செகண்ட் வந்து ரொம்ப ரிஃபைன்டு சுகர் சாப்பிடும்போது, அதாவது நமக்கு டயபெட்டிஸ் வந்துடும். நம்ம சுகர் அதிகமாக சாப்பிட சாப்பிட அது வந்து டயபெட்டிஸ், அந்த டைம்லேயும் நமக்கு ஃபேட்டி லிவர் வரும். அந்த ஃபேட்டி லிவர் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த டைமில் அது வந்து சிரோசிஸாக மாறிடும்.
சார், இப்போ அதிகமாக ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃபேட்டி லிவர் வரும் அப்படின்றீங்க. சில பேர் ஒல்லியாக தான் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த ஃபேட்டி லிவர் வருது, எதனால அந்த மாதிரி வருது?
இது வந்து லீன் ஃபேட்டி லிவர்னு ஒரு இது இருக்குது, கான்செப்ட் இருக்குது. அவங்களோட ஃபுட் இன்டேக்கை பற்றி நம்ம கொஞ்சம் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவங்க என்ன மாதிரி சாப்பிட்றாங்க, அதான் சுகர் அதிகமாக ரிஃபைன்டு சுகர் அதிகமாக சாப்பிட்றாங்க ஃபேட்டி லிவர் வரும்னு சொல்லிட்டு. ரிஃபைன்டு சுகர்னால் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து காஃபிக்கு போடுறோம்ல சீனி, சர்க்கரைன்னு போடுறோம்ல, அதுதான் ரிஃபைன்டு சுகர். அது இல்லாமல் சர்க்கரை, மண்டை வெல்லம் இந்த மாதிரி எல்லாமே ஒன்று தான். அதுக்கு ஒரு எல்லாமே கொஞ்சம் பக்கம் பக்கம் இருக்கிறது தான். எல் எல்லாமே ஒரே எஃபெக்ட் தான் நமக்கு கொடுக்க போகுது. இது மாதிரி அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது, ஸ்வீட் அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது, ஏன்னா ஸ்வீட்டில் இதே சுகர் தான் போடுறாங்க. அதே மாதிரி பாலிஸ்டர் ரைஸ், நம்ம வந்து முதல்லலாம் வந்து குத்து கை குத்து ரைஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது வந்து சுகர் வந்து டக்குன்னு அப்சர்வ் ஆகாது உடம்புல. இப்போ வந்து பாலிஸ்டர் ரைஸ் உடனே சுகர் வந்து டக்குன்னு ஏறும். அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த கேக்கு, பேஸ்ட்ரீஸ், சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு இதெல்லாம் இன்டேக் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு எல்லாருக்குமே. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக ஃபேட்டி லிவர் வரும். இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலும் அந்த ஒல்லியாக இருந்து ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு அவாய்ட் பண்ண சம்டைம்ஸ். இன்னொன்று வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் ஆல்சோ அந்த வந்து உடம்புல இருக்க ஃபேட்டு கம்மியாகணுன்னா, உடம்புல இருக்க ஃபேட்டு கம்மியாகணுன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் அது பேர்ன் ஆகும், அப்போ வந்து அதுவும் குறையும். ஸோ இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் இதெல்லாம் சரி வரலன்னா நம்ம மெடிக்கேஷன்ஸ்க்கும் போகணும்.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு பிரபல நகைச்சுவை நடிகர் இறந்ததுக்கு காரணமும் அதிக ட்ரிங்க்ஸ் பண்ணதும் அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னாங்க. மஞ்சக்காமாலையும் ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. ஸோ லிவர் வந்து வேற என்ன மாதிரியான நோயெல்லாம் பாதிக்கப்பட்டால் லிவர் அதிகமாக பாதிக்கப்படுது சார்?
மஞ்சக்காமாலைனால லிவர் பாதிக்கலை, மஞ்சக்காமலைங்கிறது லிவர் பாதிப்பானதோட எஃபெக்ட். லிவர் பாதிச்சிச்சு, அது வந்து பேஷண்ட்டுக்கு எப்படி சிம்டமாக வருதுன்னா மஞ்சக்காமாலையாக தான் அது வந்து வரும். ஸோ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஆல்கஹால் எடுக்கிறோம், அது லிவரை பாதிக்குது. லிவரை பாதித்ததுக்கப்புறம் அது வந்து சிம்டமாக சிலருக்கு பெயின் அப்படின்னு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு மண்டல். அது மாதிரி லிவர் பாதித்தா மஞ்சக்காமாலை வரும். அதோட எஃபெக்ட் தான், லிவர் பாதித்ததோட எஃபெக்ட். ஸோ இந்த மாதிரி சிரோசிஸ் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜாண்டிஸ், அதான் மஞ்சக்காமாலை, அது வரும். அதுக்கப்புறம் வந்து வயிற்றில் தண்ணி சேரும். இப்போ நீங்கள் வந்து இந்த இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்களோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப உபசமாகவும் அவங்க மஞ்சள் கலர்லேயும் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் காமாலைனால வயிறு உபசம் வந்து அசைட்டிஸ்னு வயிற்றில் தண்ணி சேர்ந்துருக்கும். சரிங்களா? இது இல்லாமல் அவங்களுக்கு பயங்கர இன்க்ரீஸ்டு டயர்ட்னஸ், அப்புறம் வந்து மசில் வேஸ்டிங்னு சொல்லுவாங்க. உடம்புல மசில் வந்து பயங்கர வேஸ்டிங். நீங்களே அப்படியே ஒரு ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோவை எடுத்து இந்த இப்போ அந்த நோய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விவேக் காமெடியில் சொன்ன மாதிரி தான், இப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி பயங்கரமான மாற்றங்கள் இருக்கும். அந்த மசில்லாம் வேஸ்ட் ஆகி வெயிட்டெல்லாம் லாஸ் ஆகிருக்கும். இது இல்லாமல் சில சிம்டம்ஸ் இருக்குது. லைக்கு ரத்த வாந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, மோஷனில் ப்ளீடிங் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் அவரோட சுயநினைவு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இது சிரோசிஸ் வர்றனால அதோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ். சரிங்களா? இது மூலமாக இதெல்லாம் வந்து ஓ இவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த ஸ்டேஜ் வரும்போதே இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளவு செலவாகும்? இப்போ இவருக்கு கூட
அந்த டிரான்ஸ்பிளான்ட்ல தான் நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னாங்க. அந்த டோனர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்றாங்க?
ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த கொஸ்டினுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இந்த மாதிரி சிரோட்டிக் சிரோசிஸ் பேஷண்ட் இருக்கிற பேஷண்ட் அவங்களுக்கு அவங்களோட லிவர் வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு லிவர் வைக்கிறோம். அது வந்து அதனால் அவருக்கு அவங்களோட உயிர் வந்து உயிரை காப் காப்பாற்ற முடியுது. சரிங்களா? இதோட சக்ஸஸ் ரேட்னு பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ். சரிங்களா? அது வந்து ஒரு சக்ஸஸ் நைன்ட்டி பர்சன்ட் இன் மெடிசனுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக் தான் இப்போதைக்கு நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து இதை வந்து யார் வந்து டொனேட் பண்ணணுங்கிறது இருக்குது. இதில் ரெண்டு டைப் இருக்குது. பேஷண்ட் வந்து இருக்காங்க. ஸோ டொனேட் பண்ணுறதுக்கு யார் வருவாங்கன்னா, கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கலாம், நமக்கு ஆர்கன் வேணும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வச்சுருக்காங்க. அது மூலமாக வெயிட்டிங் லிஸ்ட் படி வரும். யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அதுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி வரும். ஆனால் ஒரு ப்ராப்ளம் இதில் என்னென்னா, மக்கள் வந்து இதில் வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் யாராவது இறந்து மூளைச்சாவு அடைஞ்சவங்க மட்டும்தான் இதை டொனேட் பண்ண முடியும். நார்மலாக சாரவங்க டொனேட் பண்ண முடியாது. ஸோ மூளைச்சாவுனா மூளையில் பயங்கரமாக அடிபட்டு எடுத்து அதுக்கப்புறம் அவங்களோட பேக் டு நார்மல் கோமாவுக்கு போயிடுவாங்க. அதுலேருந்து கோமாலேருந்து வெளியே வர மாட்டாங்கன்னு டெஸ்ட்டு சில டெஸ்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண பிறகு ஆனால் இருதயம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க வந்து டொனேட் பண்ணலாம். அதுதான் இந்த டிசீஸ்டு டோனார்னு சொல்கிறோம். இறந்தவங்ககிட்டருந்து நாம் எடுத்து கொடுக்குறோம். அது வந்து ஆனால் தமிழ்நாடுல தமிழ்நாடு தான் இந்தியாவிலே first highest number of donation நடக்குது. ஆனால் அதுவே two eighty to three hundred தான் ஒரு வருஷம் நடக்குது. ஸோ அது பண்ணதுக்கப்புறம் போத் டோனாரும் நல்லா இருப்பாங்க, ரெசிபியண்ட்டும் நல்லா இருப்பாங்க.
அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருமா?
ஆட்டோமேட்டிக்காக ஆறு வாரத்தில் லிவர் வந்து வளர்ந்துடும், பேக் டு நார்மல் சைஸ் வந்துடும். சரிங்களா? அதனால டொனேட் பண்ணுறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம அதாவது லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட், நான் டொனேட் லிவர் டொனேட் பண்ணியிருக்கேன் அதனால் எனக்கு ஏதாவது வருமா, லிவர் சம்மந்தமான ப்ராப்ளம் அப்படின்லாம் இது வரைக்கும் எதுவுமே கிடையாது.
ஸோ இப்போ இந்த ஆறு வாரத்தில் அது ச இயல்பு நிலைக்கு திரும்பிடும்ன்றீங்களா? அந்த டைம் டைமில் அவங்க என்ன ரெஸ்ட் எடுக்கணும், என்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கணும்?
ஆறு வாரத்தில் மொதல் இருந்த சைஸுக்கு வந்துடும். ஆனால் மோஸ்ட்லி நாலஞ்சு நாளில் அவங்க வீட்டுக்கு போகிற அளவுக்கு ரெடி ஆகிடுவாங்க. அஞ்சு நாள் டு ஆறு நாளில் வீட்டுக்கு போகிற மாதிரி. அதுக்கப்புறம் நார்மலாக சாப்பிட்ற டயட் இருந்தால் போதும். சரிங்களா? ஒரு ஒரு ஒன் வீக் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க இயல்பு வாழ்க்கையை கண்டிப்பாக பண்ணலாம். ஹெவி ஒர்க்கு, அதாவது ரொம்ப வெயிட்டு தூக்குற மாதிரி அந்த மாதிரி மட்டும் இருந்தால் மட்டும் ஒரு ஆறு வாரத்துக்கு ரெஸ்ட்டு சொல்லுவோம். அதர்வைஸ் ஆஃபீஸ் ஜாபெல்லாம் இருந்ததுன்னா ஒரு டென் டேஸ் டு டுவெல் டேஸில் if the patient is willing, அவங்களே ஒரு நல்ல மோட்டிவேட்டடாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆஃபீஸ் ஜாப்லாம் கண்டிப்பாக போகலாம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார், லிவரை பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் டெய்லி ரொட்டீனில்?
லிவரை பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போதைக்கு ஆல்கஹால் வந்து one of the biggest problem. It's like every இப்போ வந்து அது ஒரு பியர் ப்ரெஷர்னே கூட சொல்லலாம். எ ஒரு வந்து அடலசன்ட் வந்துட்டாங்கனாவே ஆல்கஹால் எடுக்கிறது வந்து ஒரு ஒரு காமன் ஆயிடுச்சு, ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இன் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா இந்த throughout the world alcohol intake இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் டபுள் ஆகிருக்குது. சரிங்களா? ஸோ அதை கம்மி பண்ணணும் கண்டிப்பாக. ஆல்கஹால் இன்டேக்கு எல்லோரும் செல்ஃப் டிசிப்ளினுக்கு வரணும். சரிங்களா? நம்ம இதில் தான். அதே மாதிரி ஒருவேளை ஆல்கஹால் குடிக்கிறதே தப்பு, நான் வந்து எவ்வளோ குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு யூனிட் ஆஃப் ஆல்கஹால் வந்து டென் கிராம்ஸ். சரிங்களா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty M L of hard liquor, that is பிராண்டி இல்லை விஸ்கி அந்த மாதிரியும், இல்லை வந்து two fifty to three hundred M L of beer, இல்லை one eighty M L of wine. இது வந்து ஒன் யூனிட் ஆஃப் ஆல்கஹால். இது வந்து around ten to fourteen per week for மேலும் எயிட் டு டென் ஃபார் ஃபீமேலும் அலோடு, சரிங்களா? அந்த லிமிட்குள்ளார நம்ம குடிக்கலாம். அதுதான் இன்னொரு ஆப்ஷனு. செகண்டு, வேறு எந்த விதத்தில் நம்ம லிவரை இம்ப்ரூவ் பண்ணோன்னா எக்ஸசைஸ். ஏன்னா ஃபேட்டி லிவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணாதனாலையும் ஒபிசினாலையும் அதிகமான சுகர் சம்மந்தமான சாப்பிட்றனால வருது. ஸோ ரொம்ப ரிஃபைன்டு சுகரை சாப்பிடாதீங்க. அதாவது ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, கேக்கு, அது இல்லாமல் நம்ம பாலிஷ்டு ரைஸு இதெல்லாம் கம்மி சாப்பிட்ணும். அதிகமாக எதெல்லாம் சாப்பிடலாம்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து life style மாடிஃபிகேஷன், சரிங்களா? இதெல்லாம் பண்ணால் நம்ம லிவரை வந்து பாதுகாக்க முடியும். இது இல்லாமல் மெயினாக இது காலங்காலமாக இருக்கிற ரெண்டு விஷயம் வந்து hepatitis B and C viruses, சரிங்களா? அது எப்படி பரவுதுன்னா நம்ம உடம்புல வந்து எப்படி பரவுதுன்னா ஏதோ பிளட்டு மூலமாக தான் அது பரவ முடியும். சரி, ஸோ ஏதோ ஒரு நீடில் பிரிக்க முதல்லலாம் வந்து ஒரே நீடில் கூட நிறைய போடுறோம். இப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு நீடில் யூஸ் பண்ணால் அதை வந்து யூஸ் அண்ட் த்ரோ அப்படியே த்ரோ பண்ணிடுறோம். இப்போ அந்த இதெல்லாம் வந்துச்சு. ஆனால் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடியெல்லாம் ஹாட் வாட்டரில் போட்டு அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஹாட் வாட்டர்ல டிப் பண்ணி.
இப்போ அந்த கான்செப்டே கிடையாது. ஸோ அதெல்லாம் கம்மியாயிட்டு வருது. ஒன் ஆஃப் the risk அந்த நீடில் அப்படி ஷேரிங்னு பார்த்தீங்கன்னா ட்ரக் யூஸ் பண்ணுறவங்க வந்து நீடில் ஷேர் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க போட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பாங்க அதே நீடில். அப்போ வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சி பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு இடம் வந்து சம்திங் லைக் எ டேட்டூயிங், அந்த அதுலேயும் கூட ஒருத்தவங்களுக்கு போட்ட நீடில்னால இன்னொருத்தவங்களுக்கு வரலாம். ஒருவேளை அந்த நீடில் மாற்றிட்டா அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சரிங்களா? ஸோ அதெல்லாம் நாம தான் என்ஷூர் பண்ணிக்கணும். அது இல்லாமல் இந்த ரெண்டு நோயுமே செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மூலமாகவும் அன்ப்ரொடெக்டட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மூலமாகவும், அதாவது ஒருத்தவங்களுக்கு இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு கூட அன்ப்ரொடெக்டடாக இருக்கும்போதும் வருது. லாஸ்ட்டாக மதர் டு சைல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மதருக்கு அவன் அந்த நோய் இருந்தால், ஹெப்படைட்டிஸ் பியோ சியோ இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்சி டைம்லேயே அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the time இந்த டிரான்ஸ்மிஷன் வந்து டெலிவரி டைமில் தான் நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே அதை ட்ரீட் பண்ணி நம்ம வந்து குழந்தை பிறந்த உடனே வேக்சின்ஸ் எல்லாம் போட்டு அதை வந்து வர விடாமல் தடுக்கலாம்.
நன்றி சார்.
Thank you.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
Grand Pictures பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் ஏழு முதல் திரையரங்குகளில்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.